என்ன ஆச்சு என் மருமவளுக்கு? கையும் காலும் இழுத்துட்டு போற மாதிரில தெரியுது. காலையில நல்லா தானே இருந்தா? இட்லி வச்சு சாம்பார் வச்சு வடை வச்சு சட்னி வச்சு இந்தாங்கத்த சாப்பிடுங்கன்னு கொடுத்தாலே, அதுக்குள்ள என்னாச்சு இவளுக்கு? இப்படி ஆயிட்டாளே. ஐயோ மருமவளே, என்னாச்சு உனக்கு? கால் கையெல்லாம் இப்படி இழுத்துட்டு போகுது. பக்கவாதம் சன்னி ஏதாவது வந்துட்டா? மருமவளே என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி அங்கிட்டு இங்கிட்டு கையை காலை எடுத்துக்கிட்டு ஓடிட்டு கிடக்குற? எதுக்கு நம்ம பையனுக்கு போன போட்டு சொல்லிடுவோம். டேய் செல்லத்தர, டேய் காலையில இருந்து உன் பொண்டாட்டிக்கு என்னாச்சுனே தெரியலடா. காலு கையெல்லாம் அப்படியே இழுத்துக்கிட்டு போகுது, பார்க்கவே பயமா இருக்கு.
ஏம்மா என்னம்மா ஆபீஸ் வந்து உங்களை ஃபோன் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கலாமா? என்னம்மா டெய்லி ஃபோன் பண்ணி எதையாவது ஒன்று சொல்லிட்டு இருக்கிறீங்க?
டேய் நானும் ஃபோன் பண்ண வேண்டாம்னு தான் நினைச்சேன். ஆனா இவளை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குது பாரு. கையை காலெல்லாம் ரொம்ப இழுத்துக்கிட்டு இருக்கு.
ஏம்மா என்னம்மா ஆச்சு? காலையில நான் வரும்போது நல்லா தானே இருந்தா?
ஆமாடா, காலையில நல்லா தான் இருந்தா நீ போகும்போது. எனக்கு கூட இட்லி சட்னி சாம்பார்லாம் வச்சு சாப்பிடுங்கத்தன்னு கொடுத்தாலே, திடீர்னு தான்டா இப்படி ஆயிட்டா.
சரி ஒன்றும் இல்லைம்மா, பயப்படாதீங்க. அவ கையில ஃபோன் இருக்குதான்னு மட்டும் பார்த்து சொல்லுங்க.
ஆமாடா, கையில போன் இருக்கு.
அப்படின்னா நீ பயப்படாதம்மா, அவ செல்ஃபி எடுத்துட்டு இருக்கா.
என்னது, செல்ஃபி எடுத்துட்டு இருக்கிறாளா?
ஆமாம்மா, நீ வேணா போய் பாரு, அவ செல்ஃபி தான் எடுத்துட்டு இருப்பா.
அத்தை நீங்களா? வாங்க அப்படியே வந்து நில்லுங்க, ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். அத்தை வாயை நல்லா வைங்க அத்தை, இப்படி கோணையை வச்சீங்கன்னா போட்டோல கோணச்சிட்டு தான் இருக்கும்.
மருமவளே என்ன செய்யற?
அத்தை செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கேன் அத்தை, இன்ஸ்டாகிராம்ல ஸ்டேட்டஸ் போடுறதுக்கு.
அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமா.